இயற்கை அலையோடு போராடி மீன் பிடிக்கும் தூண்டில் மீனவர்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா லைவாக நேச்சுரலாக சீலா மீன் பிடிச்சின்னு வந்துடுறாங்க சார். நம்ம போட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ டைப்பு, அரை கிலோ டைப்பில் அழகாக இருக்குது சார். பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் 1 கிலோவுக்கு நம்ம கடையில் வாங்கிக்கலாம் சார். நம்ம கடையில் நம்ம வாடிக்கையாளர் நம்ம தெய்வ மக்களுக்காக நம்ம பிக் ஆஃபரில் கொடுக்குறோம் சார். பார்த்தீங்கன்னா 1 கிலோ சீலா மீன் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். நம்ம கடையில் எல்லா கடையிலையுமே இருக்குங்க சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிருத்திகைன்றதால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால கடற்கரையில் மீனோட விலை வந்து சரிஞ்சு போச்சு சார் ரொம்ப. அதனால நம்ம போட்டு மீனுன்றதால, நம்ம மீனுன்றதால, அதனால மக்களுக்கு அசல் விலைக்கு 1 கிலோ 300 ரூபாய் கொடுக்குறோம் சார். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு இதே குவாலிட்டியோட இதே நேச்சுரலோட நம்ம கொடுக்குறோம் சார். பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அளவில் அப்படியே லைவாக துடிக்க துடிக்க வந்துருக்கு சார். பார்த்தீங்கன்னா வஞ்சரம் மீன் சார், துப்பாக்கி வஞ்சரம் சார்.
மூணு மீன் 2 கிலோ மேல சொல்லு.
பிடிச்சினா அப்படியே துப்பாக்கி மாதிரி அப்படியே.